எனக்காக பேசுன போகுது வீரலக்ஷ்மி அம்மா எனக்காக பேசும்போது நாம் துமர் கட்சி தொண்டர்கள் என்ன சொல்றாங்க புக்தர் நீ வந்து விளக்கு புடிச்சியா வீரலக்ஷ்மி நீ வந்து விளக்கு புடிச்சியா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா இப்ப நீங்க எனக்கு இந்த லிங்க் அமுச்சிருக்கீங்க கஸ்தூரி இது நான் அதே மாதிரி கேட்கட்டுமா கஸ்தூரிய நீ சீமானு நானும் படுத்த போது நீ வந்து விளக்கு பிடிச்சியா அப்படின்னு கஸ்தூரிய கேக்கட்டுமா இல்ல அப்படிதான் கேட்கணும் ஏன்னா விருப்பப்பட்டு வந்தா விருப்பப்பட்டு வந்தன்னா நான் என்ன விபச்சாரியா விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேனா நான் வந்து விருப்பப்பட்டு வந்தா நான் காசு கொடுத்தேன் அப்படின்னா என்னை விபச்சாரின்னு சொல்றானாம்மா அவன் அப்படிதான் அர்த்தம் வருது அது வந்து நான் விருப்பப்பட்டு போன போன விருப்பப்பட்டு வந்த அப்படின்றது சீமான சொல்லிட்டு இருக்கான் நான் எங்கேயுமே சொல்லல என்னோட ஸ்டேட்மெண்ட்ல எங்கேயுமே சொல்லல தான் அன்னைக்கு நீதிபதியுமே சொல்லிட்டார் அவங்க ஒண்ணு காதலிச்செல்லாம் ஒண்ணும் போகல இந்த மாதிரி இவன் விபச்சாரி மாதிரி சித்திரை இன்னை வந்து காட்டலாம் அப்படின்றதுக்கு தான் நீதிபதி சொல்லிட்டாரு இங்க ஹைகோர்ட்ல இந்த மாதிரி அவங்க அக்கா கேஸுக்கு தான் போனாங்க அந்த அக்கா கேஸ் இவன் மயிறு தான் போடுங்கணும் மயிறு மயிறு தான் போடுங்கணும் இவன் இன்னைக்கு இவன் பிள்ளைய பத்தி பெரிய பேசுறான பதினாலு வருஷம் ஆயிடுச்சா தூ பிச்சைக்கார நாய் எங்க அக்கா கேஸுக்கு போய் நாங்க கதை தின்னப்ப பிச்சைக்கார நாய்க்கு வந்து அதை பண்ணி கொடுக்குற துப்பு இருக்குல்ல பிச்சைக்கார நாய் இதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுங்க முக்தார் சார் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு டெலிகாஸ்ட்

நாய் இனி கல்வெளிக்கு வந்து கைல்வெளி தனியா இருக்கிறான்டன கட்சியே ஓடி வருதான் பேர் வந்து காப்பாத்துறதுக்கு கைல்வெளிய பெரிய அவன் அவளை ஒரு இதுக்குள்ளதானே பத்திரமா இருக்கா சீமானோட பொண்டாட்டி தானே உள்ள வச்சிருக்கான் இனிய பதினாலு வருஷமா தூக்கி வெளியில போட்டிருக்கிறான் இத்தனை வருஷம் என்ன சொல்லிட்டு இருந்தான் அவங்க காசுக்காக பண்ணுவாங்க ஆ அவங்க அவங்க யாருனே தெரியாது இப்படி ஒரு பட்டத்தை வந்து ஒரு பொண்ணுக்கு கட்டினா அவ எப்படி சமுதாயத்துல வாழ்வா எப்படி வந்து அவ வந்து வாழ முடியும் இன்னைக்கு வீரப்பன் மகால இருந்து எல்லாருமே ஒரே ஒப்பாரி வச்சாச்சு நாங்க பதினாலு வருஷமா என் குடும்பம் ஒப்பாரி வச்சு இன்னும் ஒப்பாரி தான் இருக்கிறோம் எங்க அம்மா செத்தே போயிட்டாங்க பாவோ அழுது அழுது என் நினைச்சு நினைச்சு இன்னைக்கு எங்க அக்கா பேரலசா இருக்காங்க நடக்க முடியாம அவங்களுக்கு டைப்பர் மாத்தி அவங்களை அவங்கள குளிப்பாட்டி தாய் போல அவங்களை நான் வந்து அஞ்சு வருஷமா சேவை பண்ணிட்டு இருக்கேன் அடிச்ச அடிக்கு போலீஸ் வந்து ஒத்துக்கிறாங்களே இவன் சாமானியனா இருந்தா என்னைக்கும் எனக்கு நியாயம் கிடைச்சிருக்கும் அஇஅதிமுக போர்வைக்குள்ள அந்த போர்வாக்குள்ள இந்த போர் வாக்குள்ள நேற்று வந்து காவல்துறை உனக்கு அசிங்கமா இல்ல அசிங்கமா இல்ல நீ இவனை விட பச்சை பச்சை வந்து எனக்கு எல்லாம் என் வாழ்க்கையில இன்னும் என்ன இருக்குது மக்களுக்காக தெருல இறங்கி நான் வந்து இந்த வாட்டி நான் போராடலனா என்ன புரிய போகுது இப்படி நடிக்கிறான் பிரஸ் முன்னாடி எப்படி ஒத்துக்கல நீ ஐம்பதாயிரம் ரூபாய் ஆவா பெரிய வல்லிவன் எனக்கு வாடகை கொடுக்குறதுக்கே இது இல்ல இது அப்ப எது கொடுத்த நீ எனக்கு ரூபாய் நான் கொடுத்த காசன் எனக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்கேன் நான் உனக்கு கொடுத்த பிச்சைய எனக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்கேன் நான் என்ன பிச்சக்காரைய வந்தேன் நான் உங்ககிட்ட பிச்சக்காரைய நான் வந்தான சீமான் கிட்ட ஜெயபிரதாவோட குடும்பத்துல எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தா எங்க அக்கா எவ்ளோ பெரிய கோடிஸ்வரி பிச்சக்கார பிச்சக்காரை கூட சொல்ல முடியாது இவனா அப்படியே ஒரு பிச்சக்காரன் எங்ககிட்ட காசை எல்லாம் புடுங்கிட்டு நாங்க எதிர்பார்த்தோமா இந்த மாதிரி ஒரு நாள் எங்களை விட்டுட்டு போவான்னு சொல்லிட்டு நான் பேசிருக்கிறத அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுங்க முக்தார் சார் அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுங்க இவன் கூட இருக்கிற கூட இருக்கிற கல்சரிங்க எல்லாம் உட்காந்து இவனை காப்பாத்தி விட்டுட்டு இருக்குது உக்காந்து அங்கங்க பெரிசிப்ட்டு எங்க அண்ணன் ஒன்னும் பண்ண முடியாது தூ பிச்சக்காரன் அவங்களுக்கு அசிங்கமா இல்ல அசிங்கமா இல்ல உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி காவல்துறை முன்னாடி எல்லாருமே சம்மந்தானா அப்ப எப்பட்றா அவங்க அண்ணன் காப்பாத்தப்படுவாங்க இன்னைக்கு அச்ச அடிக்கு எப்பட்றா அவங்க சொல்றா அவ ஆமா நான் குடுத்தேன்னு சொல்லிட்டு பெரிய வள்ளல் இவர் எடுத்து கொடுத்துருவாரு ஐம்பதாயிரம் ரூபாவை ஆஹ் ஐம்பது ஐம்பதாயிர ரூபா அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அப்படியே நீ பேச்சு வார்த்தைக்கு வந்த நீ வந்து அரெஸ்ட் ஆகா பாத்துக்கோ அப்படின்னு ஏன் பாப்போம்னு நான் சொல்றத வந்து நீங்க டெலிகாஸ்ட் பண்ணுங்க முக்தார் சார் இப்ப சொல்லி இந்த ஆடியோவை அப்படி டெலிகாஸ்ட் பண்ணி யாராவது பேசுறாங்க சீமானுக்குன்னா நீங்க கேட்டீங்கலீங்களா நீங்க கேட்டீங்கல்ல இதே முக்தார் அகமது எனக்காக ஒரு அண்ணனா வந்து பேசுற போது கேட்டீங்கல்லடா விளக்கு பிடிச்சு கேட்டு ஒரு அண்ணனை ஒரு அண்ணனையும் தங்கச்சு என்ன கொச்சையா கேட்டீங்க ஆஹ் சீமான சொன்னா அவன் வீட்டு பெண்களை நான் வந்து பண்ணனும் முக்தார் அகமது அவரோட ஃபேமிலிய கேட்டாருல நீங்க நான் கேக்குறேன் நீங்க என்ன விளக்கு பிடிச்சீங்கடா விளக்கு பிடிச்சிங்களாடா ஒரு ஒருத்தர் எவ்வளோ எந்த பொம்பளை வந்து பேசுறாலும் எந்த ஆம்பளை வந்து பேசுறவங்க நான் நீ கேட்கிறேன் நீங்க விளக்கு பிடிச்சிங்களா நானும் சீமான வந்து குடும்பம் நடத்த போது வந்து வக்காலத்து வாங்குறீங்க நீங்க எல்லாம் நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு சகோதரி இருக்கா ஒரு தாய் இருக்கா மனைவி இருக்கான்னா கொத்தீங்கன்னு இந்த விஜயலட்சுமிக்கு என்ன நியாயம் கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கணும்னு ஒரு மனமா எல்லாரும் நினைக்கணும் எவன் பண்ணாலும் சீமானுக்கு எவ வந்தாலும் நின்றுனாலும் அடிதான் சீமானை காப்பாற்ற எவ்வளவு வந்து நின்றுனாலும் செருப்பு அவ்வளோ அது சொல்லிட்டேன் இது நான் சொல்லல கடவுள் சொல்றாரு எடுத்துக்கோங்க பதினாலு வருஷம் அவர் பொண்ணோட கண்ணீர் ஆயிடுச்சு எனக்கு அடுத்தாப்புல அவர் பெரிய சர்ஜரி பண்ணி என்னோட கர்ப்பப்பையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை நான் இருக்கிறேன் அவ்வளவு மோசமா இருக்கு என்னோட ஹெல்த் கண்டிஷன் ஆனாலும் ஏன் போராடிட்டு இருக்க ஏன் போராடிட்டு இருக்க சமாதான பண்ணி போயிட்டு போயிட முடியாது அசீமான் கிட்ட நானு ஏன்னா மக்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரணும் தமிழ்நாடுக்கு ஒரு கிளாரிட்டி வரணும் பாவம் இந்த மாதிரி நாயங்கெல்லாம் தலைவர் ஆகக்கூடாதுன்னு இருக்கா பதினாலு வருஷமா நான் போராடிட்டு இருக்கேன் எனக்கு இது கஸ்தூரிங்க இந்த கலஞ்சியங்க இந்த ஃபரானா ஐ கேர் அ டேம் விஜயலட்சுமி இஸ் ஐ கேர் அ டேம் என்னோட டெம்பர்மெண்ட்டுக்கு எல்லாரும் என்ன கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க நானும் ரொம்ப சமாதானமா போயிட்டு இருக்கிறேன் தவிர சீமான் பேசினா சீமான விட பத்து மடங்கு கேவலம் பேசி கிழிக்க தெரியும் நான் வேண்டாம் சும்மா இருக்கிறேன் தான் நானும் நீதிமன்றம் என்ன பண்றது அந்த முறையா போலான்னு எனக்கு எந்த பயமும் கிடையாது விருப்பப்பட்டு வரதுக்கு நான் ஒண்ணு தேவையா இல்லடா நான் ஒண்ணு ப்ராசிக்யூட் இல்ல சீமான் எதிர மட்டும் கட்சான என் முன்னாடி நிக்கவே முடியாது அப்படி இவ்வளவு சீமான் கேங்கிட்ட இதனால இந்த இந்த ஆடியோ அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணி விஜயலட்சுமி கொடுத்துக்கிற கடைசி வார்னிங்னு சொல்றீங்களோ உம் எப்படி சிந்திக்கணும்னு விஜயலட்சுமி சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு டெலிகாஸ்ட் பண்ணுங்க முக்தா சார் ஏன்னா நானும் நீங்களும் எனக்கு நீங்க ஒரு அண்ணனா இருந்திருக்கீங்க த்ரூ அவுட் திஸ் பேட்டில் உங்களை எனக்கு முன்ன பின்ன கூட தெரியாது ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் போது ஓடி வந்து எங்க அக்காவை பார்த்து என் குடும்பத்தை பார்த்து எனக்காக நீங்க ஒரு அண்ணனா வந்தீங்க அந்த அண்ணன் தங்கச்சி உறவ கொச்சப்படுத்துறாங்க இன்னைக்கு வந்து அவங்க செருப்படி வாங்கிட்டு இருந்தாங்க அதே அண்ணனுக்காக பம்பனாங்க ஒரு காளியம்மா இன்னைக்கு தெருல நிக்கிறாங்க இதுதான் உண்மையான் தங்கச்சிக்கும் இந்த மாதிரி போலியான் தங்கச்சிகளுக்கும் நடக்கிறது அதுல தயவு செஞ்சு நான் சொல்லியிருக்கேன் இந்த ஆடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க புக்தார் சார் தயவுசர் டெலிகாஸ்ட் பண்ணி அத்தனை பேரும் கேட்கட்டும் விஜயலட்சுமி கிட்ட விளையாடணும்னு யாரும் நினைக்க கூடாது வாழ்க்கையில அதைதான் நான் வந்து பண்ணி கட்டிட்டு இருக்கேன் இன்னொரு வாட்டி எவனாவது வந்து விஜயலட்சுமி அப்படி இப்படின்னா நாக்கும் கூட சிவபெருமான் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்றது வந்து நான் நான் சொல்ல மாட்டேன் அவர் பண்ணி காட்டுகிறார் இந்த ஆடியோ சீமான் கேக்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்க முக்தா சார் நீங்க எனக்கு ஒரு அண்ணனா இருக்கீங்க அதுக்கு என்னோட நன்றி எப்பவுமே நான் தெரிவிச்சுக்குவேன் யார் நம்ம ரெண்டு பேரோட உறவை கொச்சப்படுத்தினாலும் நீங்க என்னோட அண்ணன் தான் நான் உங்களோட தங்கச்சி தான் நீங்க எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு நான் இதுதான் உங்களுக்கு நன்றி இந்த ஆடியோ வேலை தான் நன்றி காட்டி இதை நீங்க டெலிகாஸ்ட் போது உலகமே தெரிஞ்சுக்கோ நம்ம ரெண்டு பேரோட உறவு எவ்வளவு புனிதமானது அப்படின்னுட்டு ரொம்ப நன்றி முக்தா சார் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை